இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய் அண்ணன் போய்
நீங்க என்ன தட தடன்னு போய் சொல்லிட்டு போயிட்டே இருக்கீங்க. நான் நூத்தம்பது தான் கேட்டேன்.
ராஜே ராஜே எங்க ஆக்கணா?
அந்த வாளியில வைங்க.
எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா மோகன்.
நூத்தி எண்பதா?
நூத்தி எண்பது மோகன். கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா ராஜு. அண்ணா வேமா. நூத்தி எழுபது ரூபா ராஜு.
ராஜி போடுங்க எல்லாத்தையும்.
நூத்தி எழுபது ரூபா ராஜு. நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா ராஜு.
ஏ,
நூத்தி எழுபது தான் போட்டிருக்கேன். நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எழுபதா போட்டுக்கிறேன். நூத்தி எழுபதா போட்டுக்கிறேன் ராஜு.
அப்பா வேணாம்.
அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா ராஜு. நூத்தி அறுபது. அண்ணே நீங்க போங்க, விடுங்க. நம்ம அப்புறமா வாங்கிக்குவோம், நம்ம அப்புறமா வாங்கிக்குவோம். யாரத்தை கெடுக்கிறீங்க நீங்க? கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா ராஜா. ராஜா எழுதிருங்க.
எனக்கு மட்டும் பத்து ரூபா கூட.
போடு ராஜா. இந்தா நூத்தி நூத்தி எழுபது என்ன எழுதிருங்க.
இல்ல, நான் எவ்வளவு?
நூத்தி எழுபது ரூபா ரெண்டு நூத்தி எழுபது ராஜா.
இது எத்தனை இருக்கு பாருங்க.
எல்லாம் அதான்யா, நான் சொல்றத கேளியா. உனக்கு முறை வேணுமா? நான் இது ஆளு கேளுங்க.
ஏன்
நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா.
எண்பது.
நூற்றம்பது தானே போட்டு
எண்பது.
சாகர் எடுத்து போடுங்க.
இல்லைக்கா?
நூத்தி ஐம்பது தான்.
இந்த எண்பது நான் மோகன் தான் எழுதியிருக்கேன்.
ஆ ரைட் விடுங்க.
இந்த தங்கராசு.
கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது ரூபா கம்பெனி போடுங்கண்ணே. கேளுங்க. ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா ராமநாதன். ராஜு எடு ராஜு. சரி ராஜு எழுதுங்க. விடுங்க விடுங்க ராமநாதன், விடுங்க ராமநாதன். விடாதியாக்கா. கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா. ஆளும் சூப்பர் ஆளு. தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய் எழுதுங்க மாமாக்கு. ஏழை மையம் விடக்கூடாது அவங்களுக்கு, மாமா டக்குன்னு கொடுத்துடணும். கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா ராஜா. இருநூத்தி தொண்ணூறு ராஜா. இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது ரூபா ராஜா. ராஜி ராஜி பாத்துக்கணும். ஆ பாருங்க இருக்கட்டும். நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு ரூபா, நூத்தி தொண்ணூறு ரூபா. இங்க பாருங்க, நூத்தி தொண்ணூறு. இதெல்லாம் கிடைக்காது முறை. இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூறு, இருநூறு ரூபா. அவ்வளவு இருநூறு ரூபா, இருநூறு ரூபா. தலைவர் காக்கா காக்கா எழுதிருங்க. உங்க பேரு, உங்க பேர்ல இல்லைங்க. இருநூறு ரூபாய் இல்லைங்க. இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது ரூபா அண்ணன் எழுதிருங்க. ஆறு முறை ஏழு முறை போட்டுக்கா உங்களுக்காண்டி. கேளுங்க. நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது சித்தப்பா வேணுமா உங்களுக்கு? நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது ரூபா ராஜி.
கொஞ்சம் இருங்க மேடம். ஆ ஆ அடுத்த வேணாம்.
நூத்தி எழுபது ராஜி. நல்லா இருக்குது, எடுங்க.
அண்ணா நூற்றி அறுபது ரூபா போட்டுக்கணும்.
ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா. இங்க எழுதிருங்க. போடுங்க.
கேட்குறது தானே.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா ராஜா. காக்கா நூத்தி அறுபது ராஜா. ஜர்சன் போடுங்க, ஜர்சன் போடுங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா ராஜா. நூத்தி எண்பது ராஜா. இன்னைக்கு எல்லாம் சௌரியமா தான் கொடுக்குறேன். எப்படி நம்ம இது வந்து சரி பண்ணுங்க. லாபத்தை இன்னைக்கு எடுத்துக்கோங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது ரூபா இல்லைங்க. கட்டுப்படி ஆகாது. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது. எவ்வளவு முறைன்னு பாருங்க. ஏழு முறை கிடக்கு. நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது டீச்சரு, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா எல்லாம்.
போடுங்க. கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, அவ்வளவுதானா? நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி எழுதுங்க. சரச்சன் போடுங்க, சரச்சன் போடுங்க. ஆ கேளுங்க, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு ரூபா எடுங்கண்ணா. இருநூறு அண்ணா பேருங்கண்ணா, உங்க பேர் சொல்லுங்கண்ணா. நூத்தி அறுபது ரூபா உங்க பேர் சொல்லுங்க. நூத்தி அறுபது ரூபா ஜோதி. ஆ கேளுங்க, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா கம்பெனி.
முடிஞ்சுச்சு.
முரளை வாங்கிக்கிறங்க. அண்ணா ரவி அண்ணா ராலே, ரவி அண்ணா ராலே பாருங்கண்ணா. கேளுங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி ஐம்பது, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா ரவி அண்ணா போடுங்க. கேளுங்க, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு ரூபா ராஜு. சரசரணி சரசரணி சாக்கடுப்பா. கேளுங்க, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது ரூபா அங்கே எழுதுங்க. நல்லா சாப்பிட்டேன் இன்னைக்கு.
நூற்றி எழுபது.
ஆ நூத்தி எழுபது.
இது இதையும் வாங்கிறே, அது பத்தாது, இதையும் வாங்கு.
பேரு ராமகிட்டு. ஆ கேளுங்க, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா ராமகிட்டு. இங்க பாருங்க, சொந்தக்காரர்களுக்கு அக்கா தங்கச்சி வாங்கி கொடுங்க. நூத்தி எண்பது குடிங்க, குடிங்க, வாங்க, இங்க வாங்க. நூத்தி எழுபது இல்லைங்க கம்பெனி. முடிஞ்சுச்சா? முடிஞ்சுச்சு, முறை முடிஞ்சுச்சு. கேளுங்க, நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது ரூபாய் அர்லாந்து.
நூத்தி ஐம்பது போடுங்க.
நாளைக்கு என்ன பண்ணி கொடுத்து நாளைக்கு என்ன கொடுங்க. உள்ள வைங்க, சாக்கோட வைங்க.
கொடுவா எடுத்து போட்டு விட்டுருன்னு சொல்லல. சொன்னேன் இங்கே நாற்பது ரூபா, நாற்பது ரூபா கொடுங்க.
ஐம்பது ரூபா போட முடியாது. போடுங்க, நானூறு ரூபா, நானூத்தி முப்பதா போடுங்க. கேளுங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரூபாய் இல்லைங்க ராஜா.
நீங்க வாங்க.
கேளுங்க, நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி வேணுமா என்ன உங்களுக்கு? வேணாமா? நானூறு ரூபாயா பண்ண முடியாது. நானூத்தி முப்பது ரூபா எடுத்துங்க. உங்க பேர் சொல்லுங்க. பணத்தை அப்புறம் தரலாம், மீன் எடுங்களேன்.
இல்லை இல்லை, கொடுத்து வாங்கிடுங்க, வாங்கிடுங்க. அதெல்லாம் ஒன்று இல்லை.
ஆமா ஆமா. கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, அவர் அங்க ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ரூபா ராமநாதன். அங்க சாக்கடை காண்பாரு.
இங்க இல்லையே,
சாக்கு கொண்டாங்க, சாக்கு.
அங்க மூடி இருக்கு. நான் ராஜ மூடி
ராஜா அப்படிதான் மூடுவாப்ல. இதான் போடு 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 போடு, எல்லாத்தையும் போடு.
ஓட்டை இருக்கு, பாத்துக்கணும். போடுங்க.
ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
கேளுங்க. தொள்ளாயிரம் ரூபாய்ங்க. தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது,
நீங்க தான் போடுற எல்லாம் ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸு முத்துக்குடா. நானூறுரூவாய்க்கு இறால் போடி, அவ்வளோ இறால் இருக்கிற ஆளா?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
அது வேறு வீடியோ இருக்கும்.
அது வேற ஆளா?
உங்கள் வீடியோ தான் நம்மகிட்ட வரும்.
அப்படியா?
ஆமா ஆமா. கேளுங்க. எண்ணூத்தி ஐம்பது ரூபா, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எழுபது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா. ராஜா என்னையா தொள்ளாயிரம் ரூபா. ஆ வாங்கிக்கோ.
இங்கே அப்படி தானே போயிட்டுருக்கு.
ஆ
யாரு இந்த வரேன். ஏன் நூறு ரூபா இல்லைங்க.
என்ன இருக்கு நூறு ரூபாய்க்கு?
இருறா இருறா இருறா, நீ ஏன்டா பயப்படுற?
இல்லைங்க, கறி கொண்டு போனா இல்ல இல்ல கறிக்கு எடுத்துக்கிறோம். ஏன் அந்த ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறது?
இரு இரு இரு. எண்பது ரூபா இல்லைங்க போ. என்ன புலம்பிக்கிட்டே இருக்க? போடுங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது ரூபா மாமா கேளுங்க.
கொடுங்க மாமா, நூற்றி ஐம்பதுங்க.
நூத்தி எண்பது மாமா போடுங்க. ஆள் அப்படியே போடுங்க.
அப்படியே போடுங்கப்பா.
முன்னூத்தி ஐம்பது ரூபா இருக்கு.
முந்நூற்றம்பது தானே?
அண்ணே ராளா கேளுங்கண்ணே.
இப்போ இது இது யார் போட்டது?
ஆறுமா ஆறுமா. அவ முன்னாடி சிராம ஒண்ணு போட்டிருக்கா.
மாமாவா?
மாமா எடுத்துருக்கா. கேளுங்க. ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இருநூறு, இரண்டாயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுத்துருவோமா?
இரநூறுவா.
ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா ரவி அண்ணன். நான் சொல்றேன் கேப்பா அண்ணன், ரொம்ப இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா.
எவ்வளவு கணக்கு பண்ணுங்க.
கேளுங்க கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ராஜு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு ரூபா ராமநாதன். இல்ல உடனே போட சொல்ல. கிலோ அரை கிலோ யாமுட்டு யாமுட்டு எண்ணூத்தி ஐம்பது போடுங்க.
எவ்வளோ? எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா போடுங்க.
எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது போடுங்க.
எண்ணூறு போடுங்க. உங்களுக்கு வித்தியா
நூத்தி ஐம்பது போடுங்க. எடுப்பா. இங்க நூறு ரூபாய் எழுதுங்க. கேஜி எப்படியா சீலாவெல்லாம் கணக்கு வந்து பாரு. உன் கணக்கு பாரு, சீலா பாரு. கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. வாங்க வாங்க பக்கத்துல வாங்க.
என்ன பேரு?
சதீஷ் சதீஷ் வாவலை போடுங்க.
ஆ சரி.
வாவலை போடுப்பா, கணக்கு அப்புறம் போட்டுக்கணும். வாவலை போடு, நான் சொல்றேன், நான் தரேன். என்ன ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போங்களா
கொஞ்சம் கூட போடுங்க பார்ப்போம்.
அண்ணா? சித்தப்பு வாங்க. வாவல்
பெரிய வாவல்.
நல்லா இருக்கணும் பார்ப்போம்.
நல்லா அடப்பொழியில வந்த மீன் நல்லா இருக்கு.
நீங்கள் தெரியும், அடப்பில் வந்து எத்தனை தெரியாதா? நாங்கள் இந்த பாவல் எத்தனை பார்த்துட்டு இருக்கோம்.
அப்புறம் நான் வாங்கி சாப்பிட்டு போயிருவேன்.
வாவல் வாவல்
கேளுங்க. எண்ணூறு ரூபாயில எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐ ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது, ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது, ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது, ஆ தெரியுது.
கேட்குறாரு பாருங்க. இங்க பாருங்க, மேல மேல
ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது உங்களுக்கு தெரியல சுச்சமா. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது ரூபா இந்த அவருக்கு அண்ணனுக்கு எடுங்க.
இதுதான் நான் கூப்பிட்டேன்.
உங்களை கூப்பிட்டு இருந்தா இருக்கு.
அது எனக்கு வேணாம்.
வேணாம் கேளுங்க, ஏதோ கிடக்க வராங்க. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது அப்படிலாம் கொடுக்க முடியாது.
அவர்கிட்ட கொடுங்க.
நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது,
நானூற்றம்பது ரூபா அவரே கொடுங்க.
உனக்கு வாய் வலிக்குது, வாய் வலிக்குது.
நானூத்தி அறுபது. ஆனா வேற ஆள் கேக்குதுண்ணே. நானூத்தி எழுபது, உங்களை விட நானூத்தி எழு ஐநூறு ரூபா புடிங்க. நீங்க ரொம்ப நல்ல சூப்பர் மீனியா, பல பலன் கிடக்கு. கேளுங்க. நூறு ரூபாய், நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு, நூறு ரூபா அடையும் போடுங்க. மொத்தமா போடுப்பா. சின்ன உங்களுக்கு வேணுமா நூறு ரூபாய்க்கு? அண்ணன் கேட்டுக்கிட்டு இருக்கா. அண்ணன் என்ன உங்களுக்கு வேணுமா அண்ணா?
எனக்கு வேணும், அப்படியே கொட்டுங்க எனக்கு.
அப்படியே போட்டுங்க.
அண்ணா க விடு, கையெடுங்க.
நீங்க பிரிச்சுக்கிறீங்க, வேணா கொடுத்துக்கிறீங்க.
அப்படியே நூற்றம்பது ரூபா எடுத்தாங்க.
அப்பெல்லாம் வேணாம். பார்த்து ஓட்டுக்கணா இருக்கட்டும், எதா இருந்தாலும் பரவாயில்ல. உசுறு கனவா உங்களுக்கு வேணுமாண்ணே? ஐநூறு ரூபாய் எழுதிருக்கண்ணே. பேர் சொல்லுங்க.
எழுபதுன்னு சொன்னாரு,
அண்ணா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போனது நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தான் தரேன்.
வினோத்.
வினோத்
வினோத்.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, அவ்வளவு நூத்தி அறுபது தான், அவ்வளவு நூத்தி அறுபது, நூத்தி அறுபது. சமணசு நேற்று கூட நூத்தி அறுபது சமணசு கேளுங்க. பத்து ரூபா தான் கூட போட, அப்படிலாம் போட முடியாது. இந்தாங்க கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது. இந்த போடுங்க போடுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது. யாருக்கானமா? நூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி போடுங்க போடுங்க. கேளுங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது ரூபா எனக்கு போடுங்க. போடுங்க, பொருளை போடுங்க. இந்தப்பா போடுங்க, இந்தப்பா டக்குன்னு.
எவ்வளவு?
ஐம்பது ரூபா ஏன் வச்சு கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா கருப்பேனா இருக்குங்க.
முந்நூறுரூவா முந்நூறுரூவா கருப்பு.
முந்நூறு ரூபா கருப்பேனா சாக்குண்டா போடுங்க. முரல போடுங்க, முரல போடுங்க.
இந்த வரேன்.
இந்தாங்க இரநூறுவா கொடுங்க. இன்னொன்று போடுங்க. நூத்தி எண்பது ரூபா கொடுங்க. போடுங்களா? நூத்தி எண்பது அது போடுங்க. ஆ போடுவோம் போடுவோம் டீச்சர். இன்னும் முறை போதுமா? இன்னும் கொஞ்சம் தரவா? ஆ இது இது ஒரு நூத்தி எண்பது ரூபா இல்லைங்க அக்கா.
அப்புறம்
நூத்தி எண்பது. இந்த ராளை ஒரு ராளை போட்டுங்க. போடுப்பா ராளை டக்குன்னு போடு. ராள் வாங்க ராளை பாரு. இன்னும் ஒரு வாலியை காணாம நம்ம வெளில வெளியே யார் எடுத்து போனது? ஆ கேளுங்க கேளுங்க. எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய்.
கம்மியாக போகுது.
எண்ணூறு ரூபாய் கொடுப்போம்டா. எண்ணூறு ரூபா இருந்தாங்க.
ஆஹா, ரெண்டு கிலோ இருக்குமா?
எண்ணூறு ரூபாய் ரெண்டு கிலோ இருக்கேன்.
கூட எடுக்கணும், கூட எடுக்கணும்.
ஆ ஒன்றரை கிலோ இருக்கு. இந்த பாரு எண்ணூத்தி ரூபா. நீங்க ஒண்ணு இந்த வாரம் உங்களுக்கு தான். எவ்வளவு தான் நூத்தி உங்களுக்கு தான் அது.
பேர் என்ன?
எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா அது தருவார் உங்களுக்கு.
பேர் என்ன? அவர் அங்கே அங்கே கொண்டு போறாரு.
எடை போட்டு கொண்டு வருவார்.
பேர் என்னங்க? என் பேர் ஜோதி.
கேளுங்க, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம். ஏஜ் இறால் வேணாமா உங்களுக்கு? இறால் வேணுமா?
ராஜி வரணும்.
ராஜா
ராஜா
தொள்ளாயிரம் ரூபா பிடிங்க, அதை பிடிங்க. நான் நானூறு எண்ணூறு ரூபாய்க்கு நான் எடுத்துக்கிறேன். இரநூத்தி இருபது, இருநூத்தி இருபது. ஏஜ் இங்க பாருங்க, இதான் இருநூறு ரூபா தான். நமக்கு போடுவோமா? ஹலோ, எல்லாம்லாம் முழிச்சு நிற்குது. வாங்க டீச்சர்,
சின்ன தம்பி கொடுங்க இரநூறு.
இரநூறு ஆனாப்பா.
இரநூறுவா எழுதுங்க. சீனாத்தனா எடுத்து போடுங்க, எடுத்து வாங்க.
கொஞ்சம் குறைச்சிங்கப்பா.
வாங்க டீச்சர், உங்களுக்கு வேணுமா அது?
இந்த முறை வேண்டாம், வேற.
வா, சிலுவை முறை வேணுமா? ஆ தரேன் வாங்க.
எவ்வளோ தம்பி?
கேளுங்க, இரநூறுவா இல்லைங்க, இரநூறுபா, இரநூறுவா, இரநூறுவா ஏஜ்.
ஐம்பது
நான் சொல்றது நீங்க கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது ரூபா ஏஜ்
பார்த்து போடுங்க.
போட்டேன். வாங்க டீச்சர், இந்தாங்க, இந்த இருக்கு. கேளுங்க, இரநூறு ரூபா, இரநூறு ரூபா, இரநூறு ரூபா, இரநூறு ரூபா. கலங்க முறை இந்தாங்க, புடிங்க புடிங்க, எடுத்து வைங்க. முறை இது நல்லா இருக்கும், முள்ளு மாட்டாது, எடுத்துக்க.